தமிழ்நாட்டுக்கு தேர்தல் முன்னர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 15 நாள் கூட போதுமான அளவிற்கு பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த 40 தொகுதிகளில் மிக குறுகிய காலம். நாளை மறுநாள் வேட்புமனு தொடங்குகிறது. 27ஆம் தேதி வரை வேட்புமனு, அப்புறம் வேட்புமனு பரிசீலனை, அப்புறம் இறுதி பட்டியல் என்றெல்லாம் 30ஆம் தேதியோடு முடிஞ்சிருது. அதிலிருந்து அடுத்த ஏப்ரல் 19ஆம் தேதி, 19 தானே, 19ஆம் தேதி வாக்குப்பதிவு. வாக்குப்பதிவுக்கு முதல் நாள் 2 நாளைக்கு முன்னாடி பிரச்சாரத்தை நிறுத்திடணும். மொத்தமே வெறும் 17 நாட்களுக்குள்ளாக 40 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற மற்ற மாநிலங்களில் குறிப்பாக பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதற்கு வசதியாக தேதிகள் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையமே இன்றைக்கு ஒரு நபருக்கு அல்லது ஒரு கட்சிக்கு கட்டுப்பட்ட அமைப்பாக மாறிவிட்ட ஒரு சூழலில் நாடாளுமன்றத்திற்கான பொது தேர்தலை நாடு சந்திக்க இருக்கிறது. இந்த தேர்தலில் ஒரு பக்கம் வகுப்புவாத வெறி பிடித்த சக்திகள் நிற்கிறது. அதை எதிர்த்து முறியடித்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மதச்சார்பின்மை கொள்கை காப்பாற்றப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள், அது நீதிமன்றமாக இருக்கலாம், தேர்தல் ஆணையமாக இருக்கலாம், ரிசர்வ் பேங்காக இருக்கலாம், சிபிஐயாக இருக்கலாம், அமலாக்கத்துறையாக இருக்கலாம், வருமான வரித்துறையாக இருக்கலாம், இந்த துறையிலெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். ஏன்னா இன்றைக்கு இந்த துறைகளெல்லாம் காப்பாற்ற முடியலை. அவைகளெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு அவைகள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. பிரதமர் சொல்லுகிறார், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளை நான் சுதந்திரமாக செயல்பட அனுமதித்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் சுதந்திரமாக எங்கே செயல்படுது அப்படின்னா, எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கு இந்த அமைப்புகள் முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட உடனே அந்த கட்சி முடிவு செய்து வேட்பாளரையும் அறிவித்து விட்டார்கள். நவாஸ் கனியை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அவர் ஏற்கனவே அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். வரக்கூடிய தேர்தலிலும் அவர்தான் வேட்பாளர். அவர் ஒரு கூரியர் நிறுவனம் தொடர்ந்து நீண்ட காலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திடீரென அவர் வீடு, அந்த நிறுவனங்கள் அனைத்திலும் சோதனை. இவ்வளவு காலமாக இல்லாத சோதனை என்ன திடீரென இப்படியா சோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது? இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் அமலாக்கத்துறை எப்படி செயல்படுகிறது என்பதற்கு இவையெல்லாம் அடையாளங்கள். அதே மாதிரி ஒரு மாநிலத்தில் யார் அமைச்சர், யாருக்கு என்ன இலாக்கா என்பதை முடிவு செய்வது முதலமைச்சர். முதலமைச்சர் முடிவு செய்கின்ற அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய வேலை ஒன்றிய அரசால் நியமனமைக்கப்பட்ட அதிகாரியாக இருக்கிற கவர்னருடைய வேலை. மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு வந்தது. நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தண்டனை விதித்தது. உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. பிறகு வழக்கு எப்படி வேணாலும் அது முடியலாம், அது வேறு. எப்படி ராகுல் காந்திக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்த பிறகு அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மீண்டும் வழங்கப்பட்டதோ அதே மாதிரி தான் இதுவும். அப்போ அந்த தொகுதி திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருக்கிறது என்று முதல்ல அறிவிக்கப்பட்டது, திரும்ப பெறப்பட்டு விட்டது. இப்பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதிகாரப்பூர்வமாக சட்டமன்ற உறுப்பினர், அவரை அமைச்சராகுவதற்கு பதவி பிரமாணம் செய்வதற்கு ஆளுநர் அணுகினால் நான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என ஆளுநர் சொல்கிறார். அவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் சொல்லி இன்னார் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சர் என்று சொல்லுகிற பொழுது அதை ஏற்று பதவி பிரமாணம் செய்ய வைக்க வேண்டியவர் நான் செய்ய முடியாது என்று சொல்ல மறுத்தால் அப்படின்னா நாட்டில் ஜனநாயகம் நடக்கிறதா அல்லது சர்வதிகார ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்பதுதான் கேள்வி. இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் இந்த நாடு உண்மையில் காப்பாற்றப்பட வேண்டும். விடுதலை போராட்டம் நடத்தி வெள்ளையர்களை நாட்டை விட்டு வெளியேற்றி நாடு 1947 ஆகஸ்ட் 15 விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற தேசத்தில் இன்றைக்கு சர்வதிகாரம் தலை தூக்கி நிற்கிறது. சர்வதிகாரம் மட்டுமல்ல, பாசிசம் தலை தூக்கி நிற்கிறது. மோடி அவருடைய விருப்பத்திற்கு, மோடி அமித்ஷா இவர்கள் ரெண்டு பேரும் அது ஒரு கூட்டணி. அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ, என்ன கருதுகிறார்களோ, என்ன நினைக்கிறார்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய மிக மோசமான நிலையை இன்றைக்கு நாடு சந்தித்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இதில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில்தான் இந்தியா கூட்டணி என்பது உருவாக்கப்பட்டது. இந்தியா கூட்டணிக்கு முன்மாதிரி எது என்று சொன்னால் தமிழ்நாடு தான். ஏன்னா தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது இந்த தேர்தலில் உருவாக்கப்பட்ட அணி அல்ல. கடந்த சட்டமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்படி பல்வேறு தேர்தலை சந்தித்திருக்கிறது. ஒரு கொள்கை பூர்வமாக அமைக்கப்பட்ட அணி இந்த அணி. அதன் காரணமாக அமைப்பு ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி பலம் பொருந்திய அணி இந்த அணி. இந்த அணி தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த தேர்தலில் அதிமுக நாங்கள் பாஜகவிலிருந்து விலகிவிட்டோம், ஆகவே திமுக கூட்டணி உடைபடும், இங்கே வருவார்கள் போவார்கள் என்று அவர்கள் கனவு கண்டு கதவுகளை எல்லாம் திறந்தே வைத்தார்கள். திறந்து வைத்து கொண்டு காத்திருந்தார்கள். இங்கிருந்து எவரும் போகலை. அது மட்டுமல்லாமல் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியை, ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்கிற கூட்டணியை மேலும் பலப்படுத்தக்கூடிய வகையில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் என்னென்ன எண்ணிக்கையில் கொடுக்கப்பட்டதோ அதே எண்ணிக்கை தொகுதிகளும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ அதே மாதிரி ஆன முடியில் முடிவு செய்து ஒருங்கிணைந்து இந்த அணி செயல்படுகிறது. 40 தொகுதிகளிலும், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்த அணி மகத்தான வெற்றியை உறுதியாக நிச்சயமாக பெறும்.
எதிர்தரப்பு அணி பலவீனப்பட்டு போய்விட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். சென்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஒன்றாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக நிற்கிறார்கள். சில கட்சிகள் இங்கேயும் பேசுகிறார்கள், அங்கேயும் பேசுகிறார்கள். எங்கே வாய்ப்பு அதிகமாக இருக்குதோ, எங்கே சீட்டும் மற்றவைகளும் அதிகமாக கிடைக்கிறது, எங்கே கிடைக்கும் என்று ஆளுக்கு ஒரு பக்கமாக பேசி இன்னும் எந்த முடிவையும் அவர்களால் எட்ட முடியவில்லை, எட்ட முடியாது. ஏனென்றால் கொள்கை அடிப்படையில் அவைகள் உருவாகவில்லை. ஆகவே இத்தகைய சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடக்கம் முதல் சொல்லி வருவது என்பது, தமிழ்நாட்டில் வகுப்புவாத சக்திகளுக்கு கிஞ்சிற்றும் இடம் கிடையாது. ஒரு தொகுதியில் கூட அவர்கள் வெற்றி பெறக்கூடாது. புதுச்சேரி உள்பட 40 தொகுதிகளிலும் போன முறை 40ல் 39இல் நாங்கள் வெற்றி பெற்றோம். எங்கள் அணி வெற்றி பெற்றது. அவர்கள் ஒன்றாக இருந்து எல்லோரும் சேர்ந்து அவருடைய பலத்தை பூராவும் காண்பித்த நிலையிலேயும் 39லேயும் வெற்றி பெற்றோம். தேனி ஒரு தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது. அதுவும் பின்னால் நீதிமன்றத்தில் அந்த வெற்றி செல்லாது என்று தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்ற வழக்கு இருக்குது. அது இனிமேல் எதுக்கும் ஆக போகிறது கிடையாது. அது ஒரு பக்கம். ஆகவே இந்த தேர்தலில் நாங்கள் 40இலும் வெற்றி பெறுவோம். அதற்கான முறையில் தான் தொடர்ந்து நாங்கள் பயணித்தோம். அந்த அடிப்படையில் தான் உடன்பாடுகள் கண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுக்கு 3 இடங்கள் வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடர்ந்து வலியுறுத்தினோம். பிறகு பேச்சுவார்த்தையில் எல்லா கட்சிகளுக்கும் ஒதுக்கப்பட்டது போல தான் ஒதுக்க முடியும், அதற்கு மேல் அதிகமாக ஒதுக்க ஒரு வாய்ப்பில்லை என்கிற முறையில் 2 தொகுதிகளை எங்களுக்கு சிபிஐக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரி தொகுதி ஒதுக்கீடு செய்வதிலும் எங்களுக்கு எந்த முரண்பாடுகளும் கிடையாது. வெற்றி பெற்ற நாகப்பட்டினம், திருப்பூர் அந்த 2 தொகுதியிலுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 தொகுதிகளிலும் எங்களது கட்சியின் சார்பாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு முறை இருக்கிறது. எங்கள் கட்சியினுடைய ஜனநாயக முறைப்படி சம்பந்தப்பட்ட அந்த போட்டியிடக்கூடிய மாவட்டங்கள், அந்த தொகுதியைச் சேர்ந்த மாவட்டங்களுடைய கருத்துக்கள் அறிந்து அது பிறகு மாநில நிர்வாகக்குழு, மாநில குழுவில் விவாதித்து முடிவு செய்வோம். அந்த அடிப்படையில் நாகப்பட்டினம் தொகுதியில் கருத்து கேட்கப்பட்டது. அதே மாதிரி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அமைப்புகளிலும் கருத்து கேட்கப்பட்டு நேற்று நிர்வாகக்குழு கூடி விவாதித்து ஒருமனதாக முடிவு செய்து இன்றைக்கு மாநில குழு கூட்டத்தில் அந்த கருத்தை பரிந்துரை செய்து இன்றைக்கு மாநில குழுவும் அதை அங்கீகரித்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் கட்சியினுடைய மூத்த தலைவர், தகைசால் தமிழர், விடுதலை போராட்ட வீரர் மரியாதைக்குரிய இரா நல்லக்கண்ணு அவர்களும், அதே மாதிரி கட்சியின் தலைமையிலிருந்து தேசிய செயலாளர் டாக்டர் நாராயணா அவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த 2 தொகுதிகளுக்குமான வேட்பாளரை எங்களது கட்சியினுடைய செயலாளர் டாக்டர் நாராயணா அவர்கள் வேட்பாளர் குறித்து அவர்கள் அறிவிப்பார்கள்.
இப்படி இல்லையா?
வேண்டாம் வேண்டாம்.
Yes. Last yesterday and today, 2 days, the state council meeting and executive meeting took place here. And after the deliberations, so this DMK front has allotted two parliament seats to CPI. One is Tripur and second is Nagapattinam. Here, because of the parliament seat, we have to get approval from center. So today afternoon, I sent this message to Comrade Raja, I am a secretary member. We discussed and we finalized their names. And with the permission of Central, I am announcing these two names. One is Tripur. The Tripur is a legendary figure in that area, and Tamil Nadu is a popular person, and at that time he is going to contest. Comrade Subrayan is the candidate from Tripur. And ஒன்று இல்லை, இன்னொரு வருவாங்க. ஒன்று ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், உட்கார் உட்கார். And Nagapattinam, that's also allotted to CPI. Previously, Selvaraj was here.
We
He was the candidate. No, Selvaraj is previous candidate. He was here very much. Now he is senior, and he also accepted to relieve, and the party accepted. Now young Jawan, a youthful comrade, V. Selvaraj. His name is same, Selvaraj, but V. Selvaraj, this is this too. He is a young and dynamic person and district secretary of this party. So we feel proud of announcing these two. You can stand both. And
ரெண்டு பேரும் இல்லைங்க. ஆ ஆ நெல்லுங்க நெல்லுங்க
அதான் ரெண்டு பேரும் இந்த மாதிரி,
நெல்லு.
ரெண்டு பேரும் இந்த மாதிரி, ரெண்டு பேரும்.
ஆ ஆ ரெண்டு பேரும். ஆ நெல்லு படுத்து எடுத்துக்க.
Okay.
போகிறோமா? எடுத்துக்கிட்டீங்களா? சரி. ஆ சொல்லிடுறீங்களா?
With these two, our candidates, I hope that almost all parliament is won by the DMK front. I wanted to appreciate from center that throughout India negotiation going on, but Tamil Nadu DMK front led by Stalin. He is uniting all the persons, all the forces, those who support the NDA front, those opposing BJP front. He is not left out in a single stone to mobilize, to fight against the BJP and their gang.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.